வணக்கம், ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது thirupoonthuruthi திருமுறை ஆறில் தொண்ணூத்தைந்தாவது pathigam. ரொம்ப அருமையான pathigam. அப்பன் நீ அம்மை நீ ஐயனும் நீ, அன்புடைய மாமனும் மாமியும் நீ, ஒப்புடைய மாதரும் ஒன்பொருளும் நீ, ஒரு குலமும் சுற்றமும் ஓர் ஊரும் நீ, துய்ப்பனவும் உய்ப்பனவும் தோற்றுவாய் நீ, துணையாய் என் நெஞ்சம் துறப்பாய் நீ. இப்பொன் நீ இம்மணி நீ இம்முத்து நீ, இறைவன் நீ ஏறு ஊர்ந்த செல்வன் நீயே. வெம்ப வருகி வருகிற்பது அன்று கூற்றம் நம்மேல், வெய்ய வினைப்பகையும் பைய நையும் எம் பரிவு தீர்த்தோம் இடுக்கண் இல்லோம். எங்கு எழில் என் ஞாயிறு எளியோம் அல்லோம், அம்பவளச் செஞ்சடை மேல் ஆறு சூடி அனலாடி ஆன் அஞ்சும் ஆட்டு உகந்த செம்பவழ வண்ணார் செங்குன்ற வண்ணார் செவ்வண்ணார் என் சிந்தையாரே. ஆட்டுவித்தால் ஆரொருவர் ஆடாதாரே, அடக்குவித்தால் ஆர் ஒருவர் அடங்காதாரே, ஓட்டுவித்தால் ஆர் ஒருவர் ஓடாதாரே, உருகுவித்தால் ஆர் ஒருவர் உருகாதாரே, பாட்டுவித்தால் ஆர் ஒருவர் பாடாதாரே, பணிவித்தால் ஆர் ஒருவர் பணியாதாரே, காட்டுவித்தால் ஆர் ஒருவர் காணாதாரே, காண்பார் ஆர் கண்ணுதலாய் காட்டா காலே. நற்பதத்தார் நற்பதமே ஞானமூர்த்தி நலம் சுடரே நால் வேதத்து அப்பால் நின்ற சொல் பதத்தார் சொல் பதமும் கடந்து நின்ற சொல்லற்கரிய சூழலாய் இது உன் தன்மை. நிற்பது ஒத்து நிலையிலா நெஞ்சம் தன்னுள் நிலவாத புலால் உடம்பே புகுந்து நின்ற கற்பகமே யான் உன்னை விடுவேன் அல்லேன் கனக மாமணி நிறத்து எம் கடவுளோனே. திருக்கோயில் இல்லாத திருஇல் ஊரும் திருவெண் நீர் அணியாத திருஇல் ஊரும் பருக்கோடி பத்திமையால் பாடா ஊரும் பாங்கினோடு பல தளிகள் இல்லா ஊரும் விருப்போடு வெண் சங்கம் ஊதா ஊரும் விதானமும் வெண்கொடியும் இல்லா ஊரும் அருப்போடு மலர் பறித்து இட்டு உண்ணா ஊரும் அவையெல்லாம் ஊரல்ல அடவி காடே.
திருநாமம் அஞ்செழுத்து செப்பாராகில் தீவண்ணர் திறம் ஒரு கால் பேசாராகில் ஒரு காலும் திருக்கோயில் சூழாராகில் உண்பதன் முன்மலர் பறித்து இட்டு உண்ணாராகில் அருநோய்கள் கெட வெந்நீர் அணியாராகில் அலியற்றார் பிறந்தவாறு ஏதோ எண்ணில் பெருநோய்கள் மிக நலிய பெயர்த்தும் செத்தும் பிறப்பதற்கே தொழிலாகி இறக்கின்றாரே. நின்னாவார் பிறரின்றி நீயே ஆனாய் நினைப்பார்கள் மனத்துக்கு ஓர் வித்தும் ஆனாய் மண்ணானாய் மன்னவருக்கு ஓர் அமுதமானாய் மறை நான்கும் ஆனாய் ஆறு அங்கம் ஆனாய் பொன்னானாய் மணியானாய் போகம் ஆனாய் பூமி மேல் புகழ்த்தக்க பொருளே உன்னை என்னானாய் என்னானாய் எண்ணின் அல்லால் ஏழையேன் என் சொல்லி ஏத்துகேனே. அத்தா உன் அடியேனை அன்பால் ஆர்த்தாய் அருள்நோக்கில் தீர்த்த நீர் ஆட்டிக் கொண்டாய் எத்தனையும் அரிய நீ எளியானாய் எனை ஆண்டு கொண்டு இறங்கி ஏனின்று கொண்டாய் எனையாண்டு கொண்டு இறங்கி ஏன்று கொண்டாய். பித்தனே பேதையனே பேயேன் நாயேன் பிழைத்தனைகள் அத்தனையும் பொறுத்தாய் அன்றே இத்தனையும் எம் பரமோ ஐயோ ஐயோ எம் பெருமான் திருக்கருணை இருந்தவாறே. குலம் பொல்லேன் குலம் பொன்னேன் குறியும் பொல்லேன் குற்றமே பெரிது உடையேன் கோலமாய நலம் பொல்லேன் நான் பொல்லேன் நாணி அல்லேன் நல்லாரோடு இசைந்திலேன் நடுவில் நின்ற விலங்கு அல்லேன் விலங்கு அல்லாது ஒழிந்தேன் அல்லேன் வெறுப்பவனும் வெறுப்பனவும் மிக பெரிதும் பேச வல்லேன் இளம் பொல்லேன் இறப்பதே ஈய மாட்டேன் என் செய்வான் தோன்றினேன் ஏழையேனே. சங்கநிதி பதுமநிதி இரண்டும் தந்து தரணியோடு வாழாள தருவாரேனும் மங்குவார் அவர் செல்வம் மதிப்போம் அல்லோம் மாதேவருக்கு ஏகாந்தர் அல்லராகில் அங்கமெல்லாம் குறைந்து அழுகு தொழு நோயாராய் நோயாராய் ஆவுரித்து தின்று உழலும் புலையரேனும் கங்கைவார் சடை கரந்தாருக்கு அன்பராகில் அவர் கண்டீர் நாம் வணங்கும் கடவுளரே. திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்.